Praise the Lord.
உலக கிறிஸ்தவர்களின் தலைவர் இருபத்தி ஏழு திருத்தந்தை புனித யுட்டிகியன். ரோமை ஆயராகவும் திருத்தந்தையாகவும் கிபி இருநூற்றி எழுபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி நான்கு முதல் கிபி இருநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் ஏழு வரை திரு அவையை ஆட்சி செய்தவர் திருத்தந்தை புனித யுட்டிகியன். யுட்டிகியன் என்னும் பெயருக்கு பேறு பெற்றவர் என்பது பொருள். திருத்தந்தை யுட்டிகியனின் கல்லறையின் கல்வெட்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. கிரேக்க மொழியில் உள்ள அக்கல்வெட்டிலிருந்து யுட்டிகியனின் கல்லறை இருந்த இடம் வரை அடையாளம் காணப்பட்டது. இவரே கலிஸ்துஸ் கல்லறையில் இறுதியாக புதைக்கப்பட்ட திருத்தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்தவ நம்பிக்கையை முன்னிட்டு ரத்தம் சிந்தி இறந்த முன்னூற்று இருபத்தி நான்கு பேரை யுட்டிகியன் அடக்கம் செய்தார். ரோமை மன்னன் அவுரேலியனின் இறப்புக்கு பின்பு கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படவில்லையாதலால் நிலத்தின் விளைச்சலை ஆசீர்வதிப்பது பிற்கால பழக்கமாக உருவாகியது. எனவே திராட்சை பழம் மற்றும் அவரை விதைகளை ஆசீர்வதிக்கும் பழக்கம் இவரால் தொடங்கப்பட்டது. திருத்தந்தை புனித யுட்டிகியனின் திருவிழா டிசம்பர் எட்டாம் நாள் கொண்டாடப்படுகிறது. அவரது இறப்புக்கு பின் ரோமை பேரரசன் தியோக்ளேஷியன் காலத்தில் கிறிஸ்தவம் மீண்டும் துன்புறுத்தப்பட்டது.